THAMIZH SUDAR பார்வையாளருக்கு வணக்கம். இன்றைக்கு நாம் ஒரு வித்தியாசமான ஒரு படத்தை பற்றி நம்ம விமர்சனம் செய்ய போகிறேன் வந்து நான். இந்த படம் பேர் வந்து All We Imagine as Light சொல்லிட்டு ஒரு மலையாள படம் வந்தது. இது பாயல் கபாடி என்ற ஒரு பெண்ணிய இயக்குனர் இயக்கிய படம் வந்தது. இந்த படத்தை வந்து கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவல், உலகத்திலேயே ஒரு மிகவும் பிரபலமான ஆஸ்கார் அவார்டு ஈக்குவலான கேன்ஸ் ஃபிலிம் ஃபெஸ்டிவலில் வந்து இதுக்கு வந்து ஒரு பிரதானமான ஒரு விருது கிடைச்சிருக்கு வந்தது. கேன்ஸ் கிராண்ட் பிரிக்ஸ் அவார்டு கிடைச்சிருக்கு அதுக்கு இந்த படத்துக்கு வந்தது. இது என்னென்ன ஒரு 3 பெண்களை பற்றிய படம் தான் வந்தது. 3 பெண்கள் வந்து பாம்பேயில் தாராவில் வசிக்கிற ஒரு 3 பெண்களைய பெண்களோட உணர்வுகள், அவர்களுக்குள் இருக்கிற அந்த போராட்டங்கள், அவங்களுடைய வலிகள், வேதனைகளை பற்றி அலசுகிற அந்த படம் வந்தது. நம்ம வந்து பெண்ணியை சார்ந்த படம் என்று சொல்லும் போது தமிழ்ல எவ்வளோ படங்கள் வந்திருக்கு. பாரதியாரோட புதுமை பெண்ணால் இருந்தாலும் சரி, நம்ம பாலச்சந்தருடைய வந்து அக்னி சாட்சி, சில படங்கள்லாம் சொல்லலாம். அதான் அது இந்த படங்களுக்கு மீறி இது வந்து ஒரு வித்தியாசமான படமாக இருக்குது வந்து. ஏன்னா இன்றைய கால சூழ்நிலையில, இன்றைய ஒரு நவீன யுகத்தில் வந்து பெண்கள் வந்து எப்படியெல்லாம் வந்து வித்தியாச வித்தியாசமான வந்து இந்த விஞ்ஞான வளர்ச்சியில வந்து வேதனைகளையும் வலிகளையும் அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு இந்த படம் அதை பற்றி பேசியிருக்கிறது வந்தது. ரொம்ப எளிமையான கதைகள் தான். ரொம்ப ஒரு டேர்னிங் பாயிண்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் சிம்பிளான வந்து ஒரு யதார்த்தமான படமாக அந்த கதை இருக்குது வந்தது. பாம்பேல தாராவிய பின்னணியை வச்சு உள்ள படம் வந்து நம்ம தாராவிய பின்னணியை வச்சு எவ்வளோ படத்தை பார்த்துருக்கோம். நாயகன் படமாக இருந்தாலும் சரி, பா ரஞ்சித்தோட காலா படமாக இருந்தாலும் சரி, அதெல்லாம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் வந்து சமூக பிரச்சனை, ஒரு வன்முறையை சம்பந்தப்பண்ண இருந்தாலும் இந்த படம் வந்து பெண்களை சார்ந்த படமாக இருக்குது வந்து. இதில் வந்து பிரபா என்கிற ஒரு கேரக்டர் வந்தது. இன்னொரு கேரக்டர் வந்து அனு என்கிற ஒரு கேரக்டர் வந்தப்போ இந்த பிரபான்றது சீனியர் அந்த நர்ஸாக இருக்காங்க வந்தது. அனு என்கிற கேரக்டர் ஜூனியர் நர்ஸ். ஒரு 2 பேரும் ஆஸ்பத்திரியில் வேலை பார்க்குறாங்க வந்தது. வேலை பார்க்குறவங்க வந்து இந்த அம்மா பிரபான்ற சீனியர் நர்ஸோடைய ஹஸ்பண்ட் வந்து திருமணமாகி ஜெர்மனுக்கு போனவர். அது தொடர்பே இல்லாமல் அப்படியே தொடர்பு அறுந்து போட்டு இந்த அம்மா தனியாக தான் இருக்கிறாங்க வந்தது. இந்த அணுன்றது ஜூனியர் நர்ஸ் அந்த பொண்ணு. 2 பேரும் ஒரே அறையில் தங்கியிருக்காங்க. 2 பேருமே வந்து கேரளாவை சேர்ந்தவங்க தான் வந்தது. இந்த அணுன்றதுக்கு வந்து ஊர்ல இருந்து ஃபோன் வந்து பேசி மாப்பிள்ளை பார்த்துருக்கேன் நீ வா வா சொல்லும்போது இந்த அம்மா வந்து அந்த விருப்பம் இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து அணுன்ற கேரக்டருக்கு அங்கேயே பாம்பேலேயே ஒரு பையனோட காதல் வாசப்பட்டு அந்த காதலில் இருக்காங்க வந்தது. இதுல மூணாவது கேரக்டர் வந்து தூய்மை பணியாளர் பார்வதி என்ற தூய்மை பணியாளர் 20 வருஷமா வந்து தாராவியில் அந்த ஓட்ட குடிசையில இருந்தவங்க வந்தவங்க இருந்தவொடனே திடீர்னு வந்து அதை நவீனமயமாக்கப்படதுல வந்து இதை வந்து தாராவியை வந்து ஒழிச்சிட்டு அந்த வந்து பில்டர்ஸ் கொடுக்குறாங்க வந்து. அதுல ஒரு பாதிக்கப்படுற வந்து இந்த அம்மா பார்வதின்ற வந்து அவங்க இந்த அம்மா என்ன பண்றாங்க, நடுத்தர்களுக்கு வந்துடுறாங்க. அந்த இடிச்சிட்டு எல்லாத்தையும் இடிச்சிட்டு அந்த மாதிரி வந்து, ஏன்னா சில பேருக்கு டாக்குமெண்ட் இருந்துங்க எல்லாருக்குமே வந்து ஈக்குவலான காம்பன்சேஷன் அந்த மாதிரி நஷ்டீடெல்லாம் கொடுத்தாங்க வந்து. இவங்க அம்மா இந்த அம்மா கிட்ட வந்து எந்த விதமான டாக்குமெண்ட்டும் இல்லாமல் வெறும் கையோட நடுத்தரில் வந்து நின்றுடுறாங்க. அந்த அம்மா வந்து இருந்த உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கான், திருமணமாகி பையன் இருக்கான். பையன் கூடயும் போயிட்டு வாழ முடியாத சூழ்நிலை, சுதந்திரமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அந்த மாதிரி ஃபீல் பண்றாங்க வந்தது. இந்த மூணு பேருமே அவங்களுக்குள்ள வந்து ஒரு உறவு ஏற்படுது. வந்தப்போ உறவு ஏற்பட்டு இருக்கும்போது இந்த மீன் டைம்ல வந்து இந்த சீனியர் பிரபா அந்த அம்மா நர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, பிரபா நர்ஸ் அவங்க, அந்த நர்ஸ் அம்மா வந்து நல்லா அடக்க ஒடுக்கமா ஒழுக்கமா இருக்கிற பார்த்துட்டு அங்க இருக்கிற அந்த டியூட்டி டாக்டர் வந்து தன் விருப்பத்தை தெரிவிக்கிறார். அவர் மலையாளி தான் வந்தது. நான் உன்னை திருமணம் செஞ்சுக்க விரும்புகிறேன் சொல்லி சொல்லும் போது அந்த அம்மா சொல்றாங்க, இல்லை எனக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து விட்டுருச்சு சொல்லிட்டு அந்த இரண்டாவது திருமண பந்தத்துக்கு விருப்பப்படல அந்த அம்மா. அது வேதனைகளா என்னன்னு தெரியல, விருப்பப்படல, அதை அப்படியே டச் பண்ணிடுறாங்க, வந்து விட்டுறாங்க அப்படியே. அப்போ இந்த மூணு பேருமே வந்து அந்த பாம்பே என்கிற ஒரு நெருக்கடியான ஒரு சமூகத்தில் வாழ்ந்துட்டு ஒரு மெக்கானிக்கல் லைஃப்ல வாழ்ந்துட்டு இருக்க ஒரு இயந்திர வாழ்க்கையில வந்தது இருந்துட்டு இந்த அம்மாக்கு இந்த பார்வதி என்ற அந்த பெண்மணிக்கு வந்து இங்க தங்குறதுக்கு வந்து வசதி இல்லாம போன, தார வசதி இல்லாம போனா ஒரு குறைந்தபட்ச அந்த பொருட்களை எடுத்துக்கிட்டு ரத்தனகிரி என்கிற ஒரு கடலோர கிராமத்துக்கு போறாங்க வந்து. அது போயிட்டு அங்கே போன உடனே அது வந்து ரொம்ப உல்லாசமா ஃபீல் பண்றாங்க. நல்லா ஒரு பரந்த வெளி, சுதந்திரமான காற்று அதெல்லாம் இருக்கும்போது அங்கே போகும்போது அந்த இடத்துல வந்து அந்த அவங்க சொந்த ஊர் நினைக்கிறேன், சொந்த ஊர் வந்தது பார்வதிக்கு. அங்கே எப்பவுமோ வாங்கி வச்சிருந்த வந்து ஒரு பிராந்தி பாட்டில் இருக்குது. அந்த பிராந்தி பாட்டிலில் வந்து அந்த அணு என்ற பெண்ணு பார்த்துடுறா. வந்து பார்த்துட்டு கேட்குறா அவங்க என்ன அந்த பிராந்தி தான் சொல்லும் போது இந்த அணுவும் அந்த பார்வதி ரெண்டு பேரும் அந்த ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு அந்த அவங்க பாட்டு போட்டு பழைய ஹிந்தி பாட்டு போட்டு அந்த பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாங்க வந்து. அது ஒரு சந்தோஷமா இருக்காங்க அப்படியே வந்து அவங்களுக்குள்ள வந்து. இதுல வந்து அந்த பிரபான்ற பெண் வந்து தனியாக விலகி இருக்கிறா, அப்படியே வந்து தனியாக வந்து அலுஃபா இருக்காங்க. இந்த மீன் டைம் வந்து அந்த ஒரு பக்கத்து கடற்கரை கிராமத்தினால அந்த ஒருத்தர் ஒரு ஆள் வந்து இது மாதிரி கடற்கரை அந்த கடல்ல அலையில அடிக்கப்பட்டு கடற்கரை ஓரம் ஒதுங்கி இருக்கிற வந்து இந்த மாதிரி நர்ஸுனால போயிட்டு முதலுதவி செய்கிறாங்க. வந்து முதலுதவி செஞ்சு அவரை வந்து காப்பாத்துறாரு. வந்து காப்பாற்றும் போது அவங்களுக்குள்ள வந்து சும்மா ஒரு மெல்லிய ஒரு உறவு ஏற்படுற மாதிரி இந்த படம் சொல்லுது வந்தது. இந்த மூணு பேருமே வந்து அங்கே இருக்கும்போது இந்த அணுவுடைய காதலன் இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் வந்து அங்கேருந்து இந்த பொண்ணையை ஃபாலோ பண்ணிட்டே வந்துடுறான். ஒரு ஒரு கடற்கரை கிராமத்துப்புறத்துல போயிட்டு அவங்க மூணு பேருமே வந்து அவங்க ஒரு ஏதோ ஒரு உல்லாசமான ஒரு அனுபவத்தை அனுபவிக்கிறார்கள் வந்தது. இது வந்து ஒரு ஃப்ரீடமா வந்து அவங்க வந்து ஃபீல் பண்றாங்க, சுதந்திரமா ஃபீல் பண்றாங்க. இந்த சுதந்திரம் என்பது ஒரு நிரந்தரமானதா இல்லை தற்காலிகமானதா என்பது நம்ம பார்வையாளர் நம்ம கண்ணில் விட்டு நம்ம பார்வைக்கு விட்டுறாங்க அப்படியே வந்து. ஆனால் வந்து அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இந்த படம் சொல்லுது வந்தது. இவர் அதான் இந்த படத்தோட மெயின் எதுனா பெண்களுடைய ஒரு உணர்வுகள், இந்த மூணு பெண்களுடைய அவங்களுக்குள்ள உறவுகள் வந்து வேதனைகள்லாம், அந்த நகர வாழ்க்கையிலுடைய வலிகள், வேதனைகள் எல்லாத்தையும் கடந்துட்டு 3 பேர் வந்து சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்றதுக்கு ஒரு தளம் அவங்க அமைதி வந்து அவங்களுக்கு ரத்தனகிரி என்கிற அந்த கிராம அமைதி என்று சொல்றாங்க. அது இல்லாமல் இந்த படம் வந்து ஒரு சர்வதேச ஆடியன்ஸை டார்கெட் பண்ணி எடுத்ததுனால சில சில காட்சிகள் எல்லாம் வந்து நம்முடைய இந்திய கலாச்சாரத்திற்கு வரைமுறையை மீறிய சில காட்சி, டாப்லெஸ் சில காட்சிகள்லாம் வருது. அது வழியை திணிக்கப்பட்டதோ என்பது நம்ம யோசிக்க வைக்குது. இதை மீறி இந்த படம் வந்து ஒரு உண்மையை சொல்லுகிறது. என்னன்னா, பெண்களுக்கு தனி ஒரு உலகம் இருக்கிறது, சுதந்திரமான சிந்தனைகள், சுதந்திரமான எண்ணங்கள் இருக்கிறது. வந்தவங்க அதை போகிற போக்கில் அவர்கள் போகிறார்கள். அப்படிதான் நம்ம அந்த எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கிறது. இந்த படத்தை அப்படியே முடிச்சிட நம்ம வந்து ஒரு கதை ஒரு பாயிண்ட்னு இல்லாம இதுதான் பாயிண்ட் 1 2 3 அந்த மாதிரி இல்லாம அப்படியே வந்து ஒரு ஒரு கொலாஜ் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வந்து ஒரு ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அதை வந்து நம்ம கண்ணுக்கு எதிரில் கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. அந்த 3 பேரோட பெண்களுடைய யதார்த்தமான வாழ்க்கையை கொண்டாந்து நிறுத்திருக்காங்க. இது முடிவோ தொடக்கமோ முடிவோ இல்லாம ஒரு நிகழ்ச்சி, அப்படியே நிகழ்ச்சியை முடிச்சிருக்காங்க வந்தது.
THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டு வரீங்க. ஒரு சிறிய வேண்டுகோள், தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் வெறும் வீடியோ பார்த்துட்டு கடந்து போகாமல் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிங்கன்னா எங்களுக்கு எங்களோட கண்டென்ட் வந்து மெருகேற்றுறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களுக்கு தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கும். நன்றி.